ஆன்மீக அன்பர்களுக்கு சித்தர்களை பற்றி தகவல். பண்ருட்டி நேரு நான். ஐயா, இன்னைக்கு பார்க்க இருப்பது சங்கரலிங்க சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் சில உள்ள சின்ன காஞ்சிபுரம் யதோத்காரி பெருமாள் கோயில் பின்புறம். பாருங்க, மகா காளி அம்மன் கோயில் தெரியுது பாருங்க. இது யதோத்காரி ஸ்ட்ரீட், யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாளோட கோயில் அருகே வந்தீங்கன்னா ஐயாவோட ஜீவசமாதியை தரிசிக்கலாம். இதனுடைய ஜீவசமாதி இது இருக்கு பாருங்க, இதுதான் தெரியுது. இந்த ஜீவசமாதிக்கு வரும்போது வந்து நீங்கள் தரிசிக்கலாம். இங்கே வரணும் லிங்க வழிபாடு. ஐயாவுடைய ஜீவசமாதி அதெல்லாம் தரிசனம் பண்ணீங்க. இந்த காணொளிக்கு பார்க்குறவங்க ஐயாவுடைய காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு போங்க. வர முடியாதவங்க ஐயாவோட பெறணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக நான் வேண்டிக்கிறேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சங்கரலிங்கனார் சித்தர், காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரம் யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில் பின்ன பின்புறம் மகா காளியம்மன் கோயில் அருகில். அங்கே வந்தீங்கன்னா இவருடைய ஜீவசமாதி பார்க்கும். திருப்பேர் வந்து யதோத்காரி பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட் அப்படின்னு வருது. இந்த காணொலியை பார்க்குறவங்க ஐயாவோட அருகில் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.